இனிய காலை வேளையிலே உங்களை எல்லாம் சந்திப்பது மட்டற்ற மகிழ்ச்சியாக இருக்கிறது. இன்றைய தினம் தமிழருவி வானொலி germany யினுடைய கதம்ப மாலை நிகழ்ச்சி தியான பீடத்தோடு இணைந்து உலகெங்கும் ஒலிக்க இருக்கிறது. அந்த வகையிலே tirukkural தொண்டர் சிவகாமி அம்மா அவர்களிடம் நாங்கள் அவரை அழைக்கலாம். வாருங்களம்மா, இன்று கதை சொல்ல போகின்றீர்களா?
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிலிருந்து உங்களுக்காக sivakami shanmugasundaram. German தமிழருவி வானொலியின் இந்த கதம்ப நிகழ்வில் P S S M அமைப்பின் மூலமாக கலந்து கொள்வதில் பெரும் மகிழ்வடைகின்றேன். ஆஹ் சசிகலா அம்மா, உங்களுக்கு இனிய அகவை தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அம்மா. நயினை விஜயன் ஐயா, எனக்கு உங்களுடைய ஆஹ் வணக்கங்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு உங்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க ஒரு கதை கூற உள்ளேன்.
நன்றி.
ஒருத்தர் ரொம்ப வறுமையில இருந்தாராம். எவ்வளவு முயன்றாலும் அவரால வந்து செல்வம் சேர்க்கவோ வாழ்வுல வளம் பெறவோ முடியல. அப்ப அவர் என்ன பண்ணார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சாமியார்ட்ட போய் கேக்குறாரு, எனக்கு வந்து சீக்கிரமா வந்து செல்வந்தன் ஆகணும், எனக்கு ஏதாவது ஒரு புதையல் கிடைக்கிறதுக்கு எனக்கு வழி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப அந்த சாமியார் வந்து சொல்றாரு, இந்த திசையில போய் இந்த இடத்துல நீ தோண்டினா உனக்கு வந்து புதையல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அவன் போறான். அப்ப அந்த சாமியார் என்ன சொல்றாருன்னா, என்னுடைய சீடனும் உன் கூட வருவான், அவனுக்கும் என்ன புதையல் கிடைக்குதோ அதுல பாதியை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப சரி அப்படின்னு ஒத்துக்கிட்டு அந்த சீடனையும் கூட கூட்டிட்டு இவரு போறாரு. அந்த சாமியார் சொன்ன திசையில போய் அவர் சொன்ன இடத்துல தோன்றாங்க. ரெண்டு பேருமா சேர்ந்து தோன்றாங்க தோன்றாங்க. முதல்ல ஒரு அஞ்சடி தோன்றாங்க, எதுவுமே வரல. அப்புறம் ஒரு பத்தடி தோன்றாங்க, அப்பயும் எதுவும் கிடைக்கல. அப்புறம் ஒரு இருபது அடி தோண்டினாங்க, அப்பயும் கிடைக்கல. முப்பது அடி இப்படி வந்து ரொம்ப நாளா தோண்டிக்கிட்டே இருக்காங்க. ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு அடி தோண்டியும் வந்து எந்த ஒரு புதையலும் இருக்க மாதிரியே தெரியல. அப்போ அவர் வந்து சொல்றாரு அந்த சீடன் கிட்ட, எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்லை, உங்க சாமி சொன்னதுல இங்க புதையல் இருக்க மாதிரி தெரியல, நாற்பது நாற்பத்தஞ்சு அடி நம்மளும் தோண்டிட்டோம், என்ன செய்யறது அப்படின்னு. இல்ல எங்க சாமி சொன்னா கண்டிப்பா கிடைக்கும், நீங்க வந்து முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்ப சரின்ட்டு இன்னும் ஒரு ரெண்டு மூணு அடி தோண்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாற்பத்தி எட்டு அடி வரைக்கும் தோன்றான். அவனுக்கு அதுக்கு மேல பொறுமை இல்ல. நீ வந்து உங்க சாமின்றதுக்காண்டி சொல்ற, அவர் சொன்ன மாதிரி எனக்கு எந்த புதையலும் கிடைக்கல, இதுக்கு இந்நேரம் நான் உழைச்சிருந்தா கூட எனக்கு வந்து செல்வம் கிடைச்சிருக்கும், நான் வந்து இனிமே தோன்றதா இல்ல, நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நாற்பத்தெட்டு அடி தோண்டினதோட போயிடுறான். இப்ப இந்த சீடன் என்ன பண்றான், எப்படி நம்ம சாமி சொன்னது வந்து பொய்யா இருக்கும், அவர் சொல்லியிருக்காருன்னா கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்றான், நாற்பத்தெட்டு அடிக்கு அப்புறம் நம்ம சும்மா தோண்டி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடி தோன்றான், அப்புறம் ரெண்டு அடி தோன்றான். பார்த்தா ஒரு ஐம்பதாவது அடியில வந்து அவனுக்கு வந்து புதையல் கிடைக்குது. அப்போ அதை எடுத்துட்டு அந்த முழு புதையலுமே இப்ப வந்து அவனுக்கு சொந்தமாயிடுச்சு. இப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணியிருந்தாங்கன்னா ஆளுக்கு பாதியா கிடைச்சிருக்கும். இப்ப அவன் வந்து பாதியில விட்டுட்டு போயிட்டான். ஐம்பது அடியில இருக்க புதையலை வந்து நாற்பத்தி எட்டு அடி தோண்டினவனுக்கு இன்னும் ரெண்டு அடி தோன்றதுக்கு பொறுமை இல்லை, அவன் விட்டுட்டு போயிட்டான். ஆனா இன்னும் ரெண்டு அடி நம்ம சும்மா தோண்டலாம் அப்படின்னு சொல்லி தோண்டினவனுக்கு அந்த முழு புதையல் கிடைச்சிருச்சு.
இப்ப இந்த கதையில இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த ஒரு செயலை செய்யும் பொழுதும் அதுல வந்து நம்பிக்கை இருக்கணும், முழு ஈடுபாடு இருக்கணும், அந்த செயலை வந்து செய்து முடிக்கணும். நம்ம என்ன ஒரு செயலை செய்யணும்னு வந்தோமோ அதை முடிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து வேற எந்த ஒரு நோக்கமும் இருக்கணும். அந்த விடாமுயற்சி இருக்கணும், பாதியில வந்து விட்டுட்டு போகக்கூடாது. இதே வந்து அவன் உழைக்கிறதுலயும் வந்து சரியா உழைச்சிருந்தானா இந்நேரம் அவனுக்கு செல்வம் சேர்ந்திருக்கும். இதுலயே இருந்து அவனுடைய எண்ண ஓட்டம் தெரியுது, அவனுடைய செயல் வந்து முழுமையாக இல்லை. இதே உழைப்பை அவன் முழுமையாக செய்திருந்தால் என்றைக்கோ வந்து செல்வந்தனாயிருப்பான். அதனாலதான் அவன் வந்து இன்னும் செல்வந்தனாகாம இருக்கான். அதனால நாமும் வந்து எந்த ஒரு செயலை செய்தாலும் அதை முழு மனதோடு செய்ய வேண்டும். அதை வந்து அடையும் வரை வந்து கண்டிப்பாக செய்ய வேண்டும். இந்த ஒரு நன்னாளிலே இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்ததற்காக நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் சசிகலா அம்மாவுக்கு என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினத்தில் தான் என்னுடைய கணவருக்கும் பிறந்த நாள். அவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆமாம்.
ஐயா.
உங்களுடைய கணவருக்கும் எங்களுடைய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். தமிழருவி கலையகம் மற்றும் P S S M இணையதளம் சார்பாக, அவர்களுடைய தியான பீடம் சார்பாகவும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் அம்மா.
ஆம். அடுத்து.
நன்றி அம்மா.